இந்த இடத்துக்கு சிங்களவர்கள் பார்த்தீங்கன்னா வழிபடுறதுக்காக வேண்டி அங்கே
அந்த விகாராதிபதிக்கு எங்களுடைய தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களினுடைய விசேட பணிப்பின் பேரில்
அதிகளவான மக்களுடைய ஆதரவு வந்து இன்றைய தினம் காருக்குள்ளே இருந்த சிங்களவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எங்களுடைய Tamil மக்கள்
ஆரம்பத்தில் ஜனாதிபதி அவர்களை தெரிவு செய்த போது பெரு நம்பிக்கையில் ஒரு மாற்றத்துக்கான ஒரு வெடி விடிவெள்ளியாக நாங்கள் அவரை பார்த்தோம்.
நாங்கள் தொண்ணூறாம் ஆண்டு விட்டுட்டு போயிருக்க வீடு இருந்தது. இப்போ வந்து பார்க்க வரும் மண் தான் இருந்தது. இப்போ
துப்பாக்கிகளாலே கையகப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய காணிகளிலே
ஜனாதிபதியும் இருக்க முந்திரி கொட்டை போல முந்திக் கொண்டு மாற்று காணிகள் வழங்குவதற்கு மக்கள் உடன்பட்டதாக சொல்லுகிறீர்கள்.
இன்றைய தினம் யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் அடாத்தாக பொதுமக்களுடைய காணியை பிடித்து விகாரை கட்டியிருக்கக்கூடிய இராணுவத்தினரும் அந்த இராணுவத்திற்கு எதிராக பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் ஒரு மிகப்பெரிய அளவிலான போராட்டம் ஒன்று அங்கே இடம்பெற்றிருந்தது. அந்த காணி உரிமையாளர்கள் தங்களுக்கு தங்களுடைய அந்த காணிகளை மீண்டும் தருமாறு பார்த்தீங்கன்னா இன்று பல வருடங்களாக பார்த்தீங்கன்னா அவர்கள் போராட்டங்களை மேற்கொண்டு வருகிறார்கள். அதோட இன்றைய தினம் இந்த போராட்டம் மிகப்பெரிய அளவில் இடம்பெறதுக்குரிய காரணமும் ஜனாதிபதியினுடைய அந்த யாழ் வருகைக்கு பிறகு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இடம்பெற்ற அந்த சம்பவங்களுக்கு பின்னர் பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய அளவிலான ஒரு பேசு பொருளாக வந்து இன்றைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் இடம்பெறுவதற்கும் அது ஒரு காரணமாக அமைந்தது. இன்றைய தினம் ஆர்ப்பாட்டத்தில் பல மக்கள் வந்து இந்த இடத்துல உணர்வுபூர்வமாக அந்த மக்களுக்கு சார்பாகவும் ஆதரவாகவும் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த இடத்திலேயே Tamil மக்களால் இந்த இடத்துக்கு வருகை வந்திருக்கக்கூடிய சிங்கள மக்களுக்கு ஒரு செய்தி ஒன்று கடத்தப்பட்டிருந்தது. அந்த இந்த ஆர்ப்பாட்டத்திலும் கூட பார்த்தீங்கன்னா அந்த Tamil மக்கள் சிங்கள மக்களுக்குரிய தடை விதிக்கவில்லை. அதாவது அங்கே ஆலயத்தை வழிபடுவதற்கு அவர்களுடைய வணக்க ஸ்தலத்திற்கு அவர்கள் வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர்களுடைய வணக்க ஸ்தலத்துக்கு செல்வதற்கு எந்த விதமான ஒரு இடையூறும் தெரிவிக்கவில்லை. அந்த விகாரையானது சட்ட ரீதியாக தங்களுடைய காணிக்குள்ளே இராணுவம் கட்டி இருக்கின்றது, அதற்காகத்தான் போராடுகிறார்கள் என்று இருந்தாலும் கூட அந்த போராட்டக்காரர்கள் அங்கே வணங்க வந்த அந்த வணக்க ஸ்தலத்துக்கு செல்ல வந்தவருக்கு எந்த விதமான ஒரு இடையூறும் தெரிவிக்காமல் அவர்களை சென்று வழங்குவதற்குரிய அனுமதியையும் கொடுத்திருக்கிறார்கள். இதனூடாக அவர்கள் வந்து தெளிவாக தெரிந்து கொள்ளலாம், தமிழர்கள் வந்து அவர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, சிங்கள சிங்கள மக்களுக்கோ அல்லது பௌத்த மதத்துக்கோ எதிரானவர்கள் இல்லை என்ற அந்த செய்தியை வந்து இந்த இடத்துல வந்து அவர்களுக்கு தெரிவிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. நீங்க இப்போது பாக்குறது பாத்தீங்கன்னா அவர்கள் வருகை தந்திருக்கிற அந்த வாகனம் இங்கே வந்து அவர்கள் குடும்பமாக குடும்பம் சகிதமாக அந்த இடத்துல வருகை தந்திருந்தார்கள். வாகனத்துக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு ஆறு நபர்களுக்கு அதிகமாக இருந்தார். ஆனால் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தக்கூடிய மக்கள் அவர்களுக்கு ஒரு செய்தியை கூறி வழி அனுப்பி வைத்தார்கள். என்ன செய்தி என்று பார்த்தீங்கன்னா, உங்களுடைய விகாரி விகாராதிபதிக்கோ அல்லது உங்களுக்கோ தெரிந்து கொள்ளுங்கள், இது சட்டவிரோதமாக எங்களுடைய காணியிலே கட்டப்பட்டுள்ளது என்பதை மட்டும் அவர்கள் அவர்களுக்கு சொல்லி அனுப்பினார்கள்.
ஏன் இப்படி Tamil மக்களை காணியில் Tamil மக்களுக்கு இவ்வாறு செய்கிறார்கள் என கேட்டு சொல்லுங்கள், கேளுங்கள் என்ற மாதிரி அவர்களை சொல்லி அனுப்பி வைத்திருந்தார்கள் அந்த இடத்திலே. இந்த இடத்திலே இனவாதத்தை தூண்டும் விதமான எந்தவித ஒரு செயற்பாட்டிலையும் ஈடுபடவில்லை. அதை மீறி Tamil மக்கள் ஒரு முன்னுதாரணமான செயற்பாட்டை இந்த இடத்திலே மேற்கொண்டதையும் பார்க்கக்கூடியமாக இருந்தது.
போராட்டம் வெற்றி பெற்றிருக்கின்ற நிலையிலே சிங்கள பௌத்த மக்களுக்கு நாங்கள் ஒரு தெளிவான செய்தியை சொல்ல விரும்புகின்றோம். அன்புக்குரிய சிங்கள பௌத்த மக்களே, நாங்கள் உங்களுக்கு எதிரானவர்கள் கிடையாது, பௌத்த மதத்திற்கு எதிரானவர்கள் கிடையாது. நாங்கள் சிங்கள மக்களை எங்களுடைய சகோதரர்களாக பார்க்கின்றோம். பௌத்த மதத்தை அதியுச்ச அகிம்சையை போதிக்கின்ற மதமாக பார்க்கின்றோம். உங்களுக்கு நாங்கள் ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம். எங்களுடைய விடுதலை போராட்டம் உச்சம் பெற்றிருந்த காலத்திலே கிளிநொச்சியிலே அந்த நேரத்தில் ஒரு விகாரை அமைய பெற்றிருந்தது. அந்த விகாரையிலே ஒரு விகாராதிபதி தனித்திருந்திருந்தார். அந்த விகாராதிபதிக்கு எங்களுடைய தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களினுடைய விசேட பணிப்பின் பேரில் உணவுப் பொருட்களும் போதிய பாதுகாப்பும் வழங்கப்பட்டு உரிய கௌரவமும் மதிப்பும் அந்த விகாரைக்கும் விகாராதிபதிக்கும் வழங்கப்பட்டிருந்தது. அந்த தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனினால் வழிநடத்தப்பட்டவர்கள் நாங்கள், எங்களுடைய மக்கள். அந்த தலைவனுடைய சிந்தனையின் அடிப்படையில் நாங்கள் பௌத்த மதத்திற்கோ விகாரைகளுக்கோ எதிரானவர்கள் கிடையாது. நாங்கள் இந்த தையிட்டி சட்டவிரோத கட்டடத்தை எதிர்க்கின்றோம். ஏனென்றால் இது விகாரையே கிடையாது. மாண்புமிகு மரியாதைக்குரிய புத்த பகவானுடைய போதனைகளுக்கு எதிரானது. புத்த பகவான் அகிம்சையை போதித்தார். ஆனால் இங்கே இராணுவமும் ஒரு விகாராதிபதியும் புத்த பெருமானுடைய போதனைகளை மீறி அகிம்சையை குழி தோண்டி புதைத்து எமது மக்களினுடைய காணிகளை சுவீகரித்திருக்கிறார்கள். அன்புக்குரிய சிங்கள பௌத்த மக்களே, இந்த உண்மையை நீங்கள் உணர்வீர்களாக இருந்தால், இங்கு வந்திருக்கின்ற இந்த மக்களினுடைய உணர்வுகளை நீங்கள் புரிவீர்களாக இருந்தால், எங்களுக்கு உறுதியான நம்பிக்கை இருக்கிறது. நீங்களும் எங்களோடு சேர்ந்து போராடுவீர்கள், நீங்களும் எங்களுக்காக குரல் கொடுப்பீர்கள், நீங்களும் எமது மண்ணுக்காக எம்மோடு சேர்ந்து குரல் கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இந்த உண்மையை நீங்கள் உணர வேண்டும். எதிர்காலத்திலே நீங்களும் எங்களோடு கைகோர்க்க வேண்டும் என்று கோரி நிற்கின்றோம். அதே நேரத்திலே வடமாகாண ஆளுநர் போன்றவர்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல விரும்புகின்றோம். வடமாகாண ஆளுநர் அவர்களே, நீங்கள் தயவு செய்து வாங்குகின்ற சம்பளத்துக்கு மேலால் சேவகம் செய்யாதீர்கள். உங்களுக்கு வேண்டுமென்றால் எதிர்காலத்திலே ஆளுநர் பதவி தேவைப்படலாம். அதற்காக எமது மக்கள் சொல்லாத விடயங்களை, அப்பட்டமான பொய்களை சொல்லாதீர்கள். கடந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே ஜனாதிபதியும் இருக்க முந்திரி கொட்டை போல முந்திக் கொண்டு மாற்று காணிகள் வழங்குவதற்கு மக்கள் உடன்பட்டதாக சொல்லுகிறீர்கள். யார் உங்களுக்கு உடன்பட்டது? இங்கே முழு மக்களும் இங்கே திரண்டிருக்கிறார்களே. மாற்றுக்காணி என்ற பேச்சுக்கே இடமில்லை.
மாற்று காணிகளை நாங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலுமே ஏற்கப் போவது கிடையாது. ஏனென்றால் இது எங்களுடைய காணி, உணர்வு பூர்வமான காணி. நான் ஆளுநர் அவர்களை பார்த்து கேட்கின்றேன், உதாரணத்துக்கு உங்களுடைய ஒரு உறவினர், உங்களுடைய மனைவியோ அல்லது உங்களுடைய பிள்ளையோ காணாமல் போயிருந்தால் உங்களுடைய காணாமலாக்கப்பட்ட ஒரு உறவுக்கு மாற்று மனைவியை தருகின்றோம், மாற்று பிள்ளையை தருகின்றோம் என்று சொன்னால் ஏற்பீர்களா? அதே போல உணர்வு பூர்வமானது என்னுடைய காணி, என்னுடைய அப்பன், ஆத்தா, பாட்டி, முப்பாட்டன் வாழ்ந்த காணி. ஆகவே தயவு செய்து வினயமாக கேட்கின்றோம், மாற்று காணி என்று எங்களுடைய உணர்வுகளோடு விளையாடாதீர்கள். இது இனத்தினுடைய கோரிக்கை, பாதிக்கப்பட்ட மக்களினுடைய கோரிக்கை. மீண்டும் சொல்லுகின்றோம், நாங்கள் பௌத்தத்துக்கு எதிரானவர்கள் அல்ல, புத்த பெருமானுக்கு எதிரானவர்கள் அல்ல. உண்மையில் பௌத்தத்தின் அடிப்படையில் அண்ணன் தியாக தீபம் காட்டிய அகிம்சையின் வழியில் போராடி கொண்டிருக்கின்றோம். இலக்கு ஒன்றே, இனத்தின் விடுதலை. இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்படுகின்ற வரை நாங்கள் போராடுவோம்.
நாங்கள் தொண்ணூறாம் ஆண்டு எங்களோட காணிகளை விட்டு வெளியேறி அல்லற்பட்டு அவதிப்பட்டு நிற்கின்றோம். எங்களுக்கு எங்களோட காணி தான் வேண்டும், மாறு காணி வேண்டாம், காசும் வேண்டாம். எங்களுக்கு அரசாங்கம் இந்த உதவியை செய்தால் போதும். நாங்கள் கஷ்டப்பட்ட நாங்கள் எங்களோட பிள்ளைகள் கஷ்டப்பட படாது. எங்களோட கஷ்டம் அரசாங்கத்துக்கு தெரியாது. ஆனால் எங்களோட நிலம் எங்களுக்கு வேணும். நாங்கள் தொண்ணூறாம் ஆண்டு விட்டுட்டு போயிருக்க வீடு இருந்தது. இப்போ வந்து பார்க்க வரும் மண் தான் இருந்தது. இப்போ எங்களை காணிகளை எல்லாம் மூடி மறைச்சி வேலி போட்டு வச்சிருக்கணும். ஆனால் நாங்கள் கஷ்டப்பட்ட சொத்து எங்களுக்கு தேவை. எங்களுக்கு ஒரு லட்ச உதவியும் இல்லை. நாங்கள் தனி மனிதர் தான். எங்களுக்கு எங்களோட காணி வேணும். மற்றது அரச அரசாங்கம் எங்களுக்கு உதவி செய்ய தேவையில்லை. ஏனென்றால் நாங்கள் பட்ட துன்பம் எங்களுக்கு தான் தெரியும், மற்றவைக்கு தெரியாது. அது அரசன் இல்லாத இடத்துல நான் பெண்ணாக பிறந்த நான் தான் பாடுபட்டு அந்த காணியை கஷ்டப்பட்டு வாங்கி வீடு கட்டி நிலம் ஒதுக்கி எல்லாம் செய்த நான். என்ன எங்களுக்கு இந்த வேலை செய்து வச்சிருக்கணும். ஆனால் எங்களுக்கு எங்களோட காணி தான் வேணும், காசும் வேண்டாம், மாற்று காணியும் வேண்டாம். எங்களை எங்களோட சொந்த நிலம்தான் எங்களுக்கு வேணும். அது இந்த காணி எங்களுக்கு தேவையில்லை.
வணக்கம். இன்றைய தினம் தையிட்டியிலே காணி உரிமையாளர்களுடைய அழைப்பின் பேரிலே இங்கே நடைபெற்றிருக்கின்ற பாரிய கவன ஈர்ப்பு போராட்டம் Tamil தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், காணி உரிமையாளர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள், ஊடகவியலாளர்கள் என்று அனைவரும் இங்கே ஒன்று திரண்டு இந்த கவன ஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றிருக்கிறது.
விகாரைக்கென்று ஒரு குறிப்பிட்ட காணி இருக்கும் பொழுது அந்த காணியிலே விகாரையை கட்டாமல் அதற்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய காணிகளை, உறுதி நிலங்களை வைத்திருக்கக்கூடிய காணிகளை ஆக்கிரமித்து விகாரை கட்ட வேண்டிய அவசியம் என்ன? ஏன் விகாரைக்குரிய நிலத்திலே விகாரை கட்டப்படவில்லை? இந்த ஒரு விடயமே எப்படி இந்த புத்தரை வைத்து, பௌத்தத்தை வைத்து தமிழர்களுடைய நிலங்களை Srilanka அரசும் அரச இயந்திரமாகிய Srilanka இராணுவமும் வெளிப்படுத்தி நிற்கிறது என்பதை இது எடுத்து காட்டுகிறது. முப்படைகளுடைய பிரதானி சவேந்திர சில்வா அடிக்கல் வைத்து கட்டப்பட்ட விகாரை. ஆன்மீகம் என்பது இராணுவத்தாலே, ஆயுதமேந்தி போராடுகின்ற ஒரு இராணுவத்தாலே அடிக்கல் வைத்து கட்டப்பட்ட விகாரை என்பது இராணுவ ஆக்கிரமிப்பை அங்கே வெளிப்படையாக எடுத்து நிற்கிறது. ஆகவே இது பௌத்தம் என்றோ, இது சமயம் மதம் என்றோ, ஆன்மீகம் என்றோ யாரும் போலியாக நம்ப வேண்டாம். இந்த விகாரை கட்டும்போது எதிர்க்கவில்லை, இப்பொழுது ஏன் எதிர்க்கிறீர்கள் என்ற ஒரு போலியான கோஷம் கருத்துரை முன்னெடுக்கப்படுகிறது. ஏற்கனவே சொல்லப்பட்டது போல கொரோனா தொற்று காலத்திலே உயர் பாதுகாப்பு வலயத்திலே துப்பாக்கிகளாலே கையகப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய காணிகளிலே நாங்கள் யாருமே அனுமதிக்கப்படாத நிலையிலேதான் இந்த விகாரை கட்டப்பட்டிருக்கிறது. அதுபோலத்தான் குருந்தூர் மலை விகாரை கூட நீதிமன்ற உத்தரவுகளை எல்லாம் மீறி நீராவியடி பழைய செம்மலையிலே புத்தர் சிலையை இரவோடு இரவு நிறுவியது போல குருந்தூர் மலையிலே விகாரையை இரவோடு இரவாக இராணுவத்தினர் கட்டி முடித்தது போல இந்த தையிட்டி விகாரையும் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த அடிப்படையிலே இது ஒரு விகாரையே அல்ல, சட்டவிரோத கட்டிடம். ஆகவே அது அகற்றப்பட வேண்டும். அகற்றப்பட்டு அந்த காணிகள் காணி உரிமையாளர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அதுதான் அடிப்படை நீதி என்பதை எடுத்துச் சொல்லி Srilanka அரசினுடைய தொடர்ச்சியான இன அழிப்பு, கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை இப்பொழுதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதன் ஒரு அம்சமாகத்தான் இந்த ஆக்கிரமிப்பும் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் தமிழர்களாகிய நாங்கள் எங்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வுக்காக போராடி கொண்டிருக்கின்றோம். சர்வதேச நீதியை எதிர்பார்த்திருக்கின்றோம். குருந்தூர் மலையிலே நியாயம் கேட்ட நீதிபதி சரவணராஜாவுக்கு என்ன நடந்தது? இன்று அவர் எங்கே? ஆக அப்படிப்பட்ட நல்ல நீதிபதிகள் இருந்திருக்கக்கூடிய நிலையிலே நீதிபதி இளஞ்செழியனுடைய பதவிக்காலம் முடிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஏன்? யாரெல்லாம் நீதியாக நடந்திருக்கக்கூடிய நீதிபதிகள் எல்லாம் அச்சுறுத்தப்படுகிறார்கள், உயிர் ஆபத்து அச்சுறுத்தல் விடுக்கப்படுகிறார்கள், நாட்டை விட்டு துரத்தப்படுகிறார்கள், பதவிகள் முடிவுறுத்தப்படுகின்றன. ஆக அந்த அடிப்படையிலே நீதி இல்லாத இந்த நாட்டிலே நீதிமன்றங்களை நாங்கள் எவ்வாறு நம்புவது? அதனால் தான் Srilanka அரசின் மீது ஈழத்தமிழர்களாகிய எங்களுக்கு எள்ளளவும் நம்பிக்கை இல்லை. நாங்கள் சர்வதேச நீதியை, சர்வதேச விசாரணையை வேண்டி நிற்கின்றோம். அந்த விதத்திலே ஈழத்தமிழர்களுக்கு நிரந்தர அரசியல் தீர்வு எட்டப்பட வேண்டும். எங்களுடைய Tamil தேசிய பரப்பிலே இருக்கின்ற கட்சிகள் எல்லாம் இப்பொழுது ஒற்றுமையாக செயல்பட ஆரம்பித்திருப்பது நாங்கள் ஒரு சாதாரண ஒரு தமிழனாக அதை வரவேற்கின்றோம். இந்த முயற்சி தொடர்ந்து கொள்கை அடிப்படையிலே முன்னெடுக்கப்பட்டு இன்று இங்கே பெரிய எழுச்சியிலே வந்திருப்பது போல மக்கள் தொடர்ந்து அனைத்து போராட்டங்களிலும் எழுச்சியாக பங்கு பெற்ற வேண்டும் என்று பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் சார்பிலே நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். எங்களுடைய பரிபூரண ஆதரவை இதற்கு கொடுத்து நிற்கின்றோம். தொடர்ந்து வரும் பௌர்ணமி தின போராட்டங்களிலும் நாங்களும் பங்களிக்க இருக்கின்றோம். இன்றைய இந்த ஆரம்பத்தோடு எங்களுடைய மக்கள் தொடர்ச்சியாக தையிட்டிலே நடைபெறுகின்ற போராட்டங்களிலே எங்களுடைய காணிகள் எங்களுக்கு வழங்கப்படும் வரை பங்கெடுக்க வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டு நிற்கின்றோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த தையிட்டி போராட்டத்திற்கு முற்றுமுழுதாக ஆதரவு தந்த பலதரப்பு மக்களுக்கும் நாங்கள் நன்றி கூறுற ஒரு கடம் கடமையில் இருக்கிறோம். அந்த வகையில் இந்த போராட்டம் தனி நபராக ஓரிரு காணி உரிமையாளர்களால் தொடங்கப்பட்ட போராட்டம் இன்று ஒரு பெரும் மக்கள் திரட்சியோடு நடைபெற்றது என்றால் அதற்கு ஊடகங்களதும் அனைத்து மக்களதும் சமூக அமைப்புகளதும் பங்களிப்பு ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கிறது. அந்த வகையிலே கடந்த ஆட்சி காலங்களிலும் பல தரப்பினராலும் நமக்கு தீர்வுகள் முன்வைக்கப்பட இருந்த நிலையில் அது ஏதோ ஒரு காரணங்களால் தட்டி கழிக்கப்பட்டிருந்தது. நில அளவைகள் செய்யப்ப செய்யப்பட இணங்கப்பட்ட போதும், அந்த இடத்துல நான் இந்த கருத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறேன், நில அளவைகள் செய்ய இணங்கப்பட்ட போதிலும் அந்த இடத்திலே உறுதிக்காரர் நாங்கள் இருக்கிறோம். காணி உரிமையாளர்கள் அந்த வளாகத்தினுள்ளே உட்செல்ல அனுமதிக்கப்படாத நிலையிலேயே அந்த நில அளவைகள் தடுக்கப்பட்டிருக்கின்றன. அது அந்த இடத்திலே எங்களிடம் இருக்கிற உறுதிக்கு இராணுவம் அந்த நிலப்பரப்புகளை அடையாளம் காட்டி அளப்பது என்பது நம்மால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. அந்த இடத்திலே சுவீகரிப்புக்காக அளக்கிறார்களோ என்ற சந்தேகங்கள் நம்மிடத்தில் எழுந்தது உண்மை. இந்த ஆட்சியிலே இந்த இவர்கள் தமது தேர்தல் விஞ்ஞாபனத்திலே குறிப்பிட்டிருந்த சட்டவிரோத இனப்பெரம்பல், திட்டமிட்ட இனப்பெரம்பலை தடுப்போம் மற்றும் எந்த ஒரு ஜாதி இன மத பேதங்களை கடந்த ஒரு ஆட்சியை அமைப்போம் என்ற அவர்களது தேர்தல் வசனங்களை நம்பி நாம் இந்த கோரிக்கைகளை முன்வைக்கிறோம். உமது வசனங்களை மெய்ப்பிக்க வேண்டுமானால் இன்றைய எமது போராட்டம் உங்களது செவிக்கு எட்ட வேண்டும். ஆளுங்கட்சியிலே மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாழ் மாவட்டத்திலே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த போராட்டத்துக்கு எம்மோடு இணையவில்லை ஆயினும் எமது கோரிக்கைகளுக்கு செவிமடுத்து தேவையான இடத்திற்கு அந்த கோரிக்கைகளை கொண்டு செல்ல வேண்டும். மற்றும் அவர்கள் தமது தேர்தல் கூ பரப்புரை கூட்டங்களில் நமக்கு பல உறுதிமொழிகளை தந்திருந்தார்கள். இது உங்களது காணி, உங்களது காணி மீட்கப்பட வேண்டும், அதற்கு தாம் ஆவண செய்வோம். ஆனால் தம்மால் அந்த இடத்தை அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றப்பட முடியாத இடத்து தாங்களும் மக்களோடு வீதியில் இறங்கி எமது உரிமைகளுக்காக போராடுவோம் என்று கூறியவர்கள் இன்று வாய்மூடி மௌனிகளாக வெறும் ஃபேஸ்புக்கிலும் சமூக வலைத்தளங்களிலுமே கருத்துகள் தெரிவித்த வண்ணம் உள்ளனர். ஆகவே எமது கோரிக்கைகளை செவிசாய்க்க வேண்டும். இந்த மண் நமது பூர்வீக மண், பல வலிகளையும் இரத்தங்களையும் வியர்வைகளையும் தாங்கிய மண், எங்களது பல உயிர்கள் இங்கே விதைக்கப்பட்டிருக்கின்றன, பல வரலாறுகளை கொண்ட மண். எமக்கு இது ஒரு உணர்வு பூர்வமான நிலம். எமது நிலத்துக்கு மாற்று நிலம் வேண்டாம், எங்களது நிலம்தான் எங்களுக்கு வேணும். மற்றும் எமது கோரிக்கைகளை அரசாங்கம் உடனடியாக செவிமடுத்து இதற்கான தீர்வினை வழங்க வேண்டும். அல்லாதவிடின் இது இன்னுமே இன்னும் இன்னும் அடுத்த கட்டங்களுக்கு நாம் நகர்வோம் என்று கூறி இந்த இடத்திலே எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்த அனைவருக்கும் நான் பெருநன்றியை கூறிக்கொள்கிறேன். நன்றி.
இந்த நாட்டின் நீதி, சட்டம், ஆட்சி அனைவருக்கும் ஒரே வகையானது என்பதை உணர்த்தும் வகையில் மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்கள் உடனடியாக தலையிட்டு இதுக்கான நீதியை வழங்க வேண்டும். வடிவாக உங்களுக்கு தெரியும், கௌரவ ஆளுநர் அவர்கள் வெளிப்படையாகவே உங்களுக்கு நேரே வைத்து சொல்லிவிட்டார், பொதுமக்களின் காணிகளில் இந்த விகாரை கட்டப்பட்டுள்ளது என. அதே போன்று கௌரவ அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் சொ சொல்லியிருக்கிறார், இது ஒரு சட்டவிரோதமாக கட்டப்பட்ட அல்லது பொதுமக்களின் காணியில் கட்டப்பட்ட காணி என்பதனை தான் ஏற்றுக்கொள்கிறேன் என. இதற்கு மேல் ஜனாதிபதி அவர்களுக்கு வேறு சாட்சிகள் தேவையில்லை என நான் நினைக்கிறேன். இப்போ ந எடுக்க எடுக்க வேண்டியிருப்பது நடவடிக்கைகள் மட்டுமே. எனவே தயவு செய்து எங்களுக்கு நீதியின் மேலும் காவல்துறையின் மேலும் சட்டத்தின் மேலும் ஆட்சியின் மேலும் நம்பிக்கை வரும் வகையிலான நடவடிக்கைகளை உடனடியாக அனுரா அரசாங்கம் எடுக்க வேண்டும். நாங்கள் ஆரம்பத்தில் ஜனாதிபதி அவர்களை தெரிவு செய்த போது பெரு நம்பிக்கையில் ஒரு மாற்றத்துக்கான ஒரு வெடி விடிவெள்ளியாக நாங்கள் அவரை பார்த்தோம். அதன் காரணமாகவே நாங்கள் அவர்களுக்கான வாக்குகளை அளித்தோம். நமது யாழ் மாவட்டத்திலிருந்து நிறைய வாக்குகள் அவருக்கு அளிக்கப்பட்டிருந்தன. அதே போன்று எமக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்டது, பாராளுமன்ற தேர்தலில் எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள், நாங்கள் உங்களுக்கான தையிட்டி காணியை ரிபன் வெட்டி திறந்து வைக்க மாட்டோம், நாங்கள் எங்கே நிற்போம் என்று நாங்கள் காட்டிக்கொள்ள மாட்டோம், உங்களுக்கான அந்த விகாரை திறக்கப்படும் என வேட்பாளர்கள் எங்களுக்கு நேரடியாக போட்டியில் போட் போட்டியிட்ட வேட்பாளர்கள் எங்களிடம் உறுதிமொழி தந்தார்கள். ஆனால் அவர்கள் சொன்னது ஒரு விஷயம் மட்டும் உண்மை, தாங்கள் எங்கே நிற்போம் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க மாட்டீர்கள் என சொன்னார் சொன்னார்கள். அது உண்மையில் நடந்துள்ளது. ஆனால் அந்த ரிபன் வெட்டவோ அல்லது விடவோ அந்த அந்த நடவடிக்கை மட்டும் நாங்கள் அதற்காக காத்திருக்கிறோம். தயவு செய்து தயவு செய்து மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்கள், எங்களுக்கு இனி வேறு வழி தெரியவில்லை, எங்கள் நாங்கள் ஊடக மையத்திலே போய் கூறியதற்கமைய கட்சி பேதமின்றி அமைப்புகள், பொது திணைக்களத்தைச் சேர்ந்த அல்லது வேறுபட்ட அமைப்புகள் அனைத்தும் இங்கே ஒன்று சேர்ந்து எங்களுக்கான ஆதரவை வழங்கியிருந்தன. ஆரம்பத்தில் இந்த போராட்டம் ஒரு கட்சி சார்பான போராட்டமாக முத்திரை குத்தப்பட்டு கொச்சைப்படுத்தப்பட்டிருந்தது. தற்பொழுது அது இது கட்சி சார்பான போராட்டம் அல்ல, இது ஒரு அனைவருக்கும் பொதுவான ஒரு போ போராட்டம் என்பது இங்கே உணர்த்தப்பட்டுள்ளது. கட்சிகள் மாத்திரமன்றி வேறுபட்ட அமைப்புகள், யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் கூட இங்கே வந்திருந்தார்கள். அவர்களது ஒத்துழைப்பு எங்களுக்கு மேலதிகமாக தேவைப்படுகின்றது. தயவு செய்து யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் நீங்கள் எங்களுக்கு எங்களுடன் தோளோடு தோளாக நில்லுங்கள். நீங்கள் கொடுக்கும் அந்த ஆதரவு எங்களை மிகப்பெரிய பலசாலிகளாக மாற்றும். தயவு செய்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் எங்கள் பக்கம் உங்கள் பார்வையை திருப்புங்கள். இந்த போராட்டம் தொடரக்கூடாது, அடுத்த பௌர்ணமிக்கு இங்கே ஒரு போராட்டம் நடக்கக்கூடாதுன்னு கௌரவ ஜனாதிபதி அவர்கள் தீர்மானித்தால் இன்னும் ஒரு கிழமைக்குள் அவர், நான் நினைக்கிறேன், வெளிநாட்டு விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். அவர் வந்தவுடன் இதற்கு அவசரமாக, இது ஒரு அவசரமான பிரச்சனை, இங்கே மத நல்லிணக்கம் மீறப்படுமாயின் அது நாடு முழுக்களுக்கும் அது எதிரொலிக்கும். தயவு செய்து இந்த மத நல்லிணக்கத்தை மீறுபவர்கள் இங்கே பௌத்த விகாரியை கட்டியவர்களும் அவர்களுக்கு காவல் நிற்பவர்களும் என்பதனை தயவு செய்து உணர்ந்து கொள்ளுங்கள். பௌத்த மக்களே, நாங்கள் உங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. எங்கள் காணியை நாங்கள் கோரி நிற்கிறோமே ஒழிய பௌத்த சமயத்தையோ அல்லது சிங்கள மக்களையோ நாங்கள் எதிர்க்கவில்லை. அதை உணர்ந்து கொள்ளுங்கள், தயவு செய்து உணர்ந்து கொள்ளுங்கள். எனக்கு நிறைய சிங்கள நண்பர்கள் இருக்கிறார்கள். எனக்கு சிங்கள ஆசான் ஒரு ஆள் இருக்கிறார். அவர் எனக்கு நிறைய புத்திமதிகள் சொன்னார். உங்களுக்கான காணியை மீட்பதற்கு நான் அனுராவுடன் நேரடியாக கூட்டிச் செல்வேன், தயவு செய்து நீங்கள் என்னோட வாருங்கள் என்று சொன்னார். ஆனால் நாங்கள் சொன்னோம், இல்லை, நாங்கள் எமது பாரா எதிர்காலத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களாக வரப்போகிறவர்களிடம் நாங்கள் ஏற்கனவே கதைத்து விட்டோம், அவர்கள் எங்களுக்கான இந்த காணியை மீட்டு தருவார்கள் என சொன்னோம். ஆனால் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே எங்களுக்காக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். மூன்று பேரும் இதுவரை எங்களை வந்து சந்திக்கவும் இல்லை. வெள்ள முதல் எலெக்ஷன் கேட்க வந்து எங்களை சந்தித்தார்கள். அதன் போதுதான் எங்களுக்கு வாக்குறுதி அளித்தார்கள். ஆனால் இன்று வரை அதன் பின் எங்களை அவர்கள் சந்திக்கவும் இல்லை, இது தொடர்பாக கதைக்கவும் இல்லை. எங்களுடன் கதைக்காவிட்டால் பரவாயில்லை, உங்கள் ஜனாதிபதியிடம் கதைத்து இதற்கான தீர்வை மிக விரைவில் பெற்றுத்தாருங்கள். நன்றி.